இன்னைக்கு நம்ம ஜோதிடத்தில் பருவகாரகத்தை பற்றி பார்க்கலாம். பருவகாரகன்றது ஜோதிடத்தில் ஒரு குழந்தை பிறப்பு முதல் இறப்பு வரை, குரு முதல் சனி வரை இந்த பருவகாரகன்றது ஒரு குழந்தையை ஆட்டி வைக்கும். அதில் வந்து முதல் வந்து குழந்தை குழந்தை பிறந்ததுலேருந்து ஐந்து வயது வரை இந்த குருவோட காரகம் இந்த குழந்தைக்கு ஆட்டி வைக்கும். அப்போ வந்து அந்த குழந்தைக்கு எதுவுமே தெரியாது, நல்ல விஷயத்த மட்டும், பொய் பேசுறது அந்த மாதிரியான விஷயங்கள் அதுக்கு தெரியாது. நெய்க்கு காரகன் வந்து குரு தான். இனிப்பு வகைகள் குரு காரக நேரத்தில் அது சம்பந்தமான உணவுகள், ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே நம்ம அந்த காரக பருவகாரங்களில் அந்த குழந்தைக்கு கொடுத்து ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ ஒரு குழந்தை பிறந்தோன்னே நம்ம பார்ப்போம், எந்த குழந்தையா இருந்தாலும் ஐந்து வயசு வரைக்கும் நல்லா நல்லா குண்டா நல்லா இருக்கும். ஏன் அதுக்கு காரணம்னா அந்த குருன்ற காரகத்தினால தான். குருன்றது கொழுப்புக்கு காரகன், நல்ல உடம்பு வைக்கும். இது வந்து ஒரு பொது விதி, இதை வந்து அப்படியே எடுத்து அப்ளை பண்ணக்கூடாது டிட்டோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். இது ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ் அப்படியே ஒரு ஒருத்தருக்கும் இது வேலை செய்யும், சரிங்களா? அதுக்கப்புறம் சுயஜாதகம் அடிப்படையில் தான் மற்ற விஷயங்கள் தசா புத்தி சார்ந்து வேலை செய்யும். இப்போ இந்த குரு காரகம் நடக்கும் போது ஒரு குழந்தைக்கு குரு தசை நடந்தது, அந்த குழந்தைங்க நல்ல தொடர்பு இருந்ததுன்னா அந்த குழந்தை கண்டிப்பாக நல்லா குண்டாவே இருக்கும். இப்போ ஒருத்தர் சுக்கிர தசை நடக்குது, அது ஒல்லியான ஒரு இதை அந்த ஜாதகத்தில் வச்சிருக்கு, அப்போ இந்த குரு காரகம் பருவ காரகத்தில் இருக்குன்னா அது குருவோட உடம்பு வரும். ஆனால் அது அந்த பருவ வயது வரைக்கும் அந்த பருவ காரகம் அந்த ஐந்து வயது வரைக்கும் தான் இருக்கும். அப்போ புதன் காரகம் வந்தோன்னா அந்த உடம்பு வந்து ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் மெலிந்த தேகம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும். இது அடிப்படை இப்படி தான் நம்ம எடுத்து பார்த்துக்கணும். எதாக இருந்தாலும் சுயஜாதகம் தசாபுத்தி கொடுப்பனை சார்ந்து வேலை செய்யும் அந்த பருவகாரகங்கள். அடிப்படையான விஷயங்கள் இதுதான். இந்த நேரத்தில் அந்த கிரகங்காரங்கள் ஆட்டி வைக்கும், ஆனால் அது தசாபுத்தி கொடுப்பனை சார்ந்தும் வேலை செய்யும். இதை நம்ம கவனத்தில் கொள்ளணும், சரிங்களா? அடுத்தது வந்து ஐந்து வயதுக்கு அப்புறம் ஆறு வயது முதல் பன்னெண்டு வயது வரை புதன் காரகன், பருவகாரகத்தில் புதன் காரகங்கள் இருக்கும். அந்த புதன் காரகன் பார்த்தீங்கன்னா புத்திக்கு காரகன் புதன். இந்த குழந்தை வந்து ஐந்து வயது வரை சுயமாக யோசிக்க தோணாது, என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டுட்டு அப்படியே இருக்கும். புதன் காரகன் வந்தோன்னா அது துயமாக புத்தி வர ஆரம்பிக்கும், கணித புலமைகள் வர்றது, அது எல்லாமே நம்ம ஆறு வயதுலேருந்து பன்னெண்டு வயது வரைக்கும் என்ன கொடுப்போம்னா கீரை வகைகள் நிறைய கொடுக்கணும்னு சொல்லுவாங்க, பச்சை காய்கறிகள் சொ சொல்லுவாங்க, பச்சை பயிர் கொடுக்க சொல்லுவாங்க. இந்த மாதிரியான நரம்பு மண்டலம் வந்து வலுப்படையக்கூடிய எல்லா எல்லா உணவுப் பொருட்களும் நம்ம கொடுப்போம். அதுதான் வந்து நம்மளுக்கு வேகத்தை அந்த வயதுல வந்து நம்ம கண்டிப்பாக அடையணும். அடுத்த பருவ காரகம்னு பார்த்தீங்கன்னா ஆணுக்கு வந்து செவ்வாய் காரகமாகவும் பெண்ணுக்கு வந்து சுக்கிரன் காரகமாகவும் பிரிஞ்சிரும். ஒரு ஆணும் பெண்ணும் வயதுக்கு வரும் வரை புதனோட காரகம் இருக்கும். வயதுக்கு வந்த பிறகு ஆணுக்கு செவ்வாய் காரகமாகவும் பெண்ணுக்கு சுக்கிரன் காரகமாகவும் இருக்கும், சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம செவ்வாய் காரகத்தை பத்தி பார்க்கலாம். செவ்வாய்ன்னும் போது வந்து முரட்டு குணம், அந்த ஒரு பதிமூணு வயசுல இருந்து கல்யாணம் ஆகிற வயசு வரைக்கும் ஒரு ஆணுக்கு வந்து ஒரு முரட்டு சுபாவம் வர்றது, ஒரு தான் தான் அப்படின்ற ஒரு இது வர்றது, வீர கலைகள் கத்துக்கிறது, ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டியில இது பண்றது, எதையுமே துணிஞ்சு பண்றது எல்லாமே இந்த செவ்வாய் காரகம் வரும். இதுவும் தசாபுத்தி கொடுப்பனை சார்ந்தே.
ஏன்னா இப்போ ஒருத்தருக்கு செவ்வாய் தசை நடக்குது, அது நல்ல பாவங்களோட தொடர்பு இருந்தால் நல்ல விதமான வீரக்கலைகள் கற்றுக்கிறது, ஒரு போலீஸ் ட்ரைனிங் போகிறது, ஒரு ஆர்மிக்கு போகிறது, இந்த மாதிரியான விஷயங்களை அந்த உடலை வந்து நல்லா டெவலப் பண்ணுறது, ஜிம்முக்கு போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த செவ்வாய் காரகத்தில் பண்ணுவான். இதே ஒரு இது கெட்டு போயிருந்ததுன்னா அவன் ரவுடியாவோ இல்லை கொலை கொள்ளை இந்த மாதிரியான விஷயத்துல இன்வால்மெண்ட் ஆகி கெட்டு போகிறதையும் அது காட்டும். சரிங்களா? எதுவும் தசாபுத்தி கொடுப்பனை சார்ந்தே. அடுத்தது பெண்ணுக்கு வந்து வயதுக்கு வந்தோடனே சுக்கிரன் காரகன். சுக்கிரன் போது அழகான பொருட்களை யூஸ் பண்ணுறது, ஆடை ஆபரணங்கள் யூஸ் பண்ணுறது, நல்லா மேக்கப் போட்டுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை இது பண்ணும். இது திருமண பருவம் வரை இந்த செவ்வாய் சுக்கிரன் காரகம் இருக்கும். இப்போ ஆணுக்கு திருமணமாகி குழந்தை பெற்றவுடன் அவன் தந்தை காரகமான சூரியனோட காரகத்துக்கு வந்துடுறான். சரிங்களா? பெண் வந்து தாயோட காரகமாக சந்திரனோட காரகத்துக்கு வந்துடும். சூரியன் காரகன் பார்த்தா ஒரு குடும்ப தலைவன் ஆயிடுறான், குடும்ப பொறுப்புகளை சுமக்கிறான், ஒரு சொசைட்டில வந்து ஒரு நல்ல மதிப்பு ஒரு இது கிடைக்கக்கூடிய அமைப்பு அந்த சூரியன் பருவ காரகத்துல அவன் தந்தை ஆனோன்னு வருது. இப்ப தாய் வந்து சந்திரன் காரகமா மாறிடுறாங்க இல்லையா? சந்திரன் அரவணைப்புக்கூடியது, அதனால குழந்தை பெற்றவனா இந்த குழந்தை அரவணைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடக்குது. இதே ஒரு சந்திரன் வந்து அந்த அம்மாவுக்கு எட்டாம் பாவ தொடர்பு இருந்ததுன்னா அவங்க புத்தி கெட்டு போய் ஒரு மாதிரி ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அது எதுவும் சுயம் ஜாதகங்கள் பொருந்தே இது அமையும் என்று நான் இந்த இதுல உங்களை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அடுத்தது இவரோட பையனுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பெற்றோன்னா இவர் வந்து பாட்டன் காரகமாக ராகு காரகத்துக்கு மாறிடுறாரு. ராகு காரகம் போது அந்த நேரத்துல பாட்டன் காரகம்னால உடம்புல வந்து வாதம் வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்காக வர்றது, ராகுக்கு உண்டான காரகங்கள் எல்லாமே இந்த இந்த வயதுல அவங்களுக்கு வரும். பாட்டி பார்த்தீங்கன்னா கேது. கேதுன்னும் போது நம்ம ஒரு பாட்டினாலே ஒரு சூட்சமமாக நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்கன்றதை நம்ம நிறைய இதில் பார்த்துருக்கோம். அது ஏன்னா அது கேது காரகமாக இருக்கிறதுனால தான். அந்த நேரத்தில் அவங்களுக்கு கேது திசையே நடந்தால் அவங்க இன்னும் நிறையா மறைமுகமான விஷயங்களை நிறையா பண்ணுவாங்க. எதுக்காகனா ஃபேமிலிக்காக நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. சரிங்களா? அந்த விஷயத்த நம்ம சொல்கிறோம். இவங்க ரெண்டு பேரும் வந்து ரொம்ப வயதாகி போகணும்னா சனியோட வயோதிக காரகமாகி உங்களோட காலம் முடிவடையும். இப்படி பருவகாரகன்றது பிறப்பு முதல் இறப்பு வரை ஒரு ஒரு காலகட்டத்திலையும் ஒரு ஒருத்தங்களையும் இதை ஆட்டுவிக்கின்றது கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.